திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய. அறுபத்து மூன்று நாயன்மாரில் ஒருவர் ஏனாதிநாதர். பெரிய புராணத்தில் ஏனாதிநாதர் வாழ்ந்த ஊர் எய்னனூர் என குறிப்பிடப்படுகிறது. அந்த எய்னனூரே இன்று எய்தனூர் என வழங்குகிறது என்பதை ஆதிபுராதீஸ்வரர் தல வரலாறு நிரூபிக்கிறது. சாண்டார்குல பெருமை சொல்லும் ஏனாதிநாதர் வரலாற்றை அவருடைய முக்தி திருநாளாம் புரட்டாசி உத்திராடத்தன்று சென்னை சிவபுரம் அடியார்கள் கூத்தாக ஆடிக்காட்டுகின்றனர்.
ஏனாதி எனப்படுவோர் அக்காலத்தில் மன்னரின் போர்ப்படைக்கு பயிற்சி அளிக்கும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். ஏனாதிநாதரும் அதிசூரனும் அவ்வாறு போர்ப்பயிற்சி அளிப்பதில் தாய் வழி உரிமையான தாயவாகம் பெற்றிருந்தனர். ஏனாதி சிறந்த சிவனடியாராக பல தொண்டுகளைச் செய்து நற்பெயருடன் வாழ்ந்தார். இதனால் அதிசூரன் அவர் மேல் பொறாமை கொண்டு அவரை அழிக்க திட்டமிட்டார்.
அதிசூரன் அணியில் இருக்கும் சூரன் அவர்கள் வருகின்றனர்.
அவன்தானா?
இவன்தானா? அவன்தானா? இவன்தானா? அவன்தானா? இவன்தானா? அவன்தானா? இவன்தானா? அவன்தானா? இவன்தானா? அவன்தானா? இவன்தானா? அவன்தானா? இவன்தானா? அவன்தானா? இவன்தானா? அவன்தானா? இவன்தானா? அவன்தானா?
இவன்தானா? வஞ்ச நெஞ்சன் அதிசூரன் பொறாமை தீயில் நெஞ்சம் வேக வேக வேகமாக நடந்து வருகிறான்.
அதிசூரன் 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 அதிசூரன்.
வாருங்கள் அதிசூரரே, வாருங்கள் அதிசூரரே.
கெட்டது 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 நிம்மதி கெட்டது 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 என்மதி கெட்டது. கேடு கேடு பெருங்கேடு. கெடுப்போம் ஏனாதி நாதனை, கெடுப்போம் ஏனாதி நாதனை, கெடுப்போம் ஏனாதி நாதனை, கெடுப்போம் ஏனாதி நாதனை, கெடுப்போம் ஏனாதி நாதனை. ஏனாதிடா ஏனாதிடா.
யார் அது சத்தம்? என்ன சத்தம்? யார் அது சத்தம்? என்ன சத்தம்?
ஏனாதிடா ஏனாதிடா. வந்துட்டான்டா வந்துட்டான்டா, சிக்கிட்டோண்டா சிக்கிட்டோண்டா.
யார் அது சத்தம்? என்ன சத்தம்? யார் அது சத்தம்? என்ன சத்தம்? எங்கே எங்கே எங்கே? யாரையும் காணோம்.
ஏனாதிடா. நல்ல வேளை பார்க்கவில்லை, தப்பித்தோண்டா தப்பித்தோண்டா. ஓடு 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 ஓடு.
அதிசூரன் ஏனாதிநாதருடன் போரிடத் துணிகிறான், போரிடத் துணிகிறான், போரிடத் துணிகிறான்.
ஓடி ஓடி நான் ஒழிக்கவோ, வாடி வாடியே வருந்தவோ, வெந்து வெந்து நான் நெருப்பிலே வேகுதென் நெஞ்சு நெருப்பிலே, தக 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 நெருப்பிலே. விழ வேண்டும் அவன் ஏனாதி.
மெதுவா தலைவா, மெதுவா.
கேட்டால் ஏனாதி தொலைந்தோம்.
கேட்கட்டும் அவன் கேட்கட்டும்.
என்ன அதிசயம், அதிசயம்!
வீரம் எப்படி வந்ததோ?
போர், இனி போர், போர்தான். எடு சங்கை, ஊது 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 ஊது.
சத்தியமே வெல்லும், சிவமே வெல்லும், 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 சத்தியமே வெல்லும், சிவமே வெல்லும். ஓடுங்கடா, ஓடுங்க, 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 ஓடு, ஓடு, ஓடுடா, ஓடு, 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 ஓடு.
வெல்லுமடா வெல்லுமடா சிவம் ஒன்றே வெல்லுமடா, வெல்லுமடா வெல்லுமடா சிவம் ஒன்றே வெல்லுமடா. சொல்லுங்கடா சொல்லுங்கடா சிவம் ஒன்றே வெல்லுமடா, சொல்லுங்கடா சொல்லுங்கடா சிவம் ஒன்றே வெல்லுமடா.
சிவம் ஒன்றே வெல்லுமடா, சிவம் ஒன்றே வெல்லுமடா, சிவம் ஒன்றே வெல்லுமடா, சிவம் ஒன்றே வெல்லுமடா.
வெல்லுமடா வெல்லுமடா சிவம் நன்றே வெல்லுமடா, வெல்லுமடா வெல்லுமடா சிவம் நன்றே வெல்லுமடா. சொல்லுங்கடா சொல்லுங்கடா சிவம் ஒன்றே வெல்லுமடா, சொல்லுங்கடா சொல்லுங்கடா சிவம் ஒன்றே வெல்லுமடா.
சிவம் ஒன்றே வெல்லுமடா, சிவம் ஒன்றே வெல்லுமடா, சிவம் ஒன்றே வெல்லுமடா, சிவம் ஒன்றே வெல்லுமடா.
கொல்லுமடா கொல்லுமடா சிவம் நின்றே கொல்லுமடா, கொல்லுமடா கொல்லுமடா சிவம் நின்றே கொல்லுமடா. சொல்லுங்கடா சொல்லுங்கடா சிவம் ஒன்றே வெல்லுமடா, சொல்லுங்கடா சொல்லுங்கடா சிவம் ஒன்றே வெல்லுமடா. சிவம் ஒன்றே வெல்லுமடா சிவம் ஒன்றே வெல்லுமடா, சிவம் ஒன்றே வெல்லுமடா சிவம் ஒன்றே வெல்லுமடா, சிவம் ஒன்றே வெல்லுமடா சிவம் ஒன்றே வெல்லுமடா.
சிவம் ஒன்றே வெல்லுமடா, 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 சிவம் ஒன்றே வெல்லுமடா.
ஏனாதிநாதருடன் போரிட்டு தோற்றோடிய அதிசூரன் ஏனாதிநாதரை தனியாக மோதும்படி அழைக்கிறான்.
ஆடக மதுரை அரசே போற்றி, ஊடல் இலங்கு குருமணி போற்றி, தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றன காரமுது ஆனாய் போற்றி, மூவா நான்மறை முதல்வா போற்றி, சேவார் வெல்கொடி சிவனே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எல் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
போற்றி போற்றி சய சய போற்றி, போற்றி போற்றி சய சய போற்றி, போற்றி போற்றி சய சய போற்றி, போற்றி போற்றி சய சய போற்றி. என்ன சுவாமி என்ன அதிசூரன் கதி என்ன?
அதோகதி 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 அதோகதி.
மீண்டும் போரிட வருகிறானாம், தனியே போரிட வருகிறானாம்.
வரட்டும் வரட்டும்.
சாகட்டும் சாகட்டும் வரட்டும் வரட்டும் சாகட்டும் சாகட்டும் வீணே செத்து மடியட்டும் வீணே செத்து மடியட்டும்.
யமனுக்கு தானவன் இரையாவான், எள்ளும் தண்ணியும் நிச்சயம் நிச்சயம்.
எல்லாம் அவன் செயல், எல்லாம் அவன் செயல், எல்லாம் அவன் செயல், எல்லாம் அவன் செயல். அரகர சிவ சிவ மகாதேவா, அரகர சிவ சிவ மகாதேவா.
சம்போ சங்கர மகாதேவா, சம்போ சங்கர மகாதேவா, சம்போ சங்கர மகாதேவா, சம்போ சங்கர மகாதேவா.
அதிசூரன் வஞ்சமாக ஏனாதிநாதரை வெல்லும் பொருட்டு நீரு பூசிய நெற்றியை கேடயத்தால் மறைத்தவாறு போரிடுகிறான்.
என்ன சூரா, முகமெங்கே? என்னை பார்க்கவே வெட்கமோ?
வெட்கம் வெட்கம் வெட்கம்தான். வீண் பேச்செதற்கு போரிடுவோம்.
போருக்கு என்ன அவசரமோ? பொறுத்தால் கொஞ்சம் வாழலாமே.
போதும் போதும் வாழ்வு, பொறுத்தது போதும், பொங்கியழு.
வீழ்ந்தான் அதிசூரன், வீழ்ந்தான் அதிசூரன், வீழ்ந்தான் அதிசூரன்.
என்னை கொன்று விடாதீர், என்னை கொன்று விடாதீர். நெற்றியை பாருங்கள், என்னுடைய நெற்றியை பாருங்கள்.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு,
ஆ, திருநீரு திருநீரு திருநீரு, சிவச்சின்னம் சிவச்சின்னம் சிவச்சின்னம்.
சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது
ஆம், நான் ஒரு சிவனடியார், நான் ஒரு சிவனடியார்.
கெட்டேன், யான் கெட்டேன்.
நீரு, செந்துவர் வாயில் வங்கம் திரு ஆலவாயன் திருநீரு, திரு
கெடுக என் ஆயுள், கெடுக என் ஆயுள். என்னை யானே குத்திக் கொள்வேன்.
வேண்டாம் சுவாமி, வேண்டாம், வேண்டாம் சுவாமி, வேண்டாம்.
ஆலவாயன் திருநீரு, திரு ஆலவாயன் திருநீரு.
ஆம், தன்னால் ஒரு சிவனடியார் கொலை உண்டார் என்ற பழிக்கு சிவக்கோலம் பூண்ட இவனை ஆளாக்க வேண்டாம்.
ஏனாதிநாதர் சிந்தித்தார். எம்பெருமானே, சிவபெருமானே, ஏன் இந்த சோதனை? யாவும் அறிந்த நீயா என்னோடு விளையாடுகிறாய்? சிவனடியார்க்கு பழி சேர்த்து யானுவனை வெல்வேன் என்று எதிர்பார்க்கிறாயா? நடக்காது, ஒருபோதும் நடக்காது. எம்பெருமானே, யானே வீழ்வேன், அவனே வெல்வான். அதுவும் பழிக்கு ஆளாகாமல் வெல்வான். என்னை நானே குத்திக் கொன்றால் தன்னால் ஒரு சிவனடியார் கொலையுண்டார் என்ற பழிக்கு அதிசூரன் ஆளாவான். நான் போரிடாமல் நிற்கும்போது அவன் என்னை கொன்றால் நிராயுதபாணியை கொன்றான் என்ற பழிக்கு அதிசூரன் ஆளாவான். எந்த பழிக்கும் ஆளாகாமல் அவன் என்னை கொல்லவும் வேண்டும், வெல்லவும் வேண்டும். எம்பெருமானே, எனக்கொரு வழி சொல்ல மாட்டாயோ? எம்பெருமானே, எனக்கொரு வழி சொல்ல மாட்டாயோ என்று ஏனாதிநாதர் எல்லாம் வல்ல சிவபெருமானிடம் இறைஞ்சி நின்றார். சடுதியில் அவர்க்கொரு வழி தோன்றியது. நன்று, நன்று, நல்ல வழி, நல்ல வழி என்று சொல்லி போரிடுவான் போல் நான் நடிப்பேன், அவன் என்னோடு போரிட்டு என்னை வெல்லட்டும், வெல்லட்டும், அவனே வென்றதாகட்டும், சிவனடியாரே வென்றதாகட்டும் எனச் சொல்லி வேகமாக உற்சாகத்தோடு எழுந்து போரிடுவார் போல போரிடத் துணிந்தார்.
அதிசூரா, பிடிவாளை சுழற்று, சுழற்று, சுழற்று.
வெற்றி வெற்றி வெற்றி!
சத்தியமே வென்றது, சிவமே வென்றது, சிவமே வென்றது.
ஏனாதிநாதர் விரும்பியபடி சிவமே வென்றது. எல்லோரும் காணும் வகையில் வாகாயத்தில் அற்புதமாக காட்சி கொடுத்தார் எல்லாம் வல்ல சிவபெருமான். ஏனாதி அஞ்சேல், என் அடியில் நீ என்றும் மகிழ்ந்திருப்பாய் பேரின்ப வெள்ளத்தில் என்று அருளிச் செய்தார். ஏனாதிநாதர் அவரடி சென்று சேர்ந்தார்.
அரகர சிவ சிவ மகாதேவா, அரகர சிவ சிவ மகாதேவா, அரகர சிவ சிவ மகாதேவா, சம்போ சங்கர மகாதேவா, சம்போ சங்கர மகாதேவா, சம்போ சங்கர மகாதேவா.
ஏனாதியின் பெருமையால் எல்லோரும் எம்பெருமானை கண்டு களிப்புற்றனர். அறுபத்தி மூன்று நாயன்மாரில் ஏனாதி ஒருவரானார். சான்றார் குலப் பெருமைக்கு அகலாத சான்றானார். எங்கள் குலத்திற்கும் இனத்திற்கும் நாட்டுக்கும் நீங்காத பெருமை சேர்த்தார் ஏனாதி நாதன் தன் அடியார் அடியே. ஏனாதி நாதன் தன் அடியார்க்கும் அடியே.